இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்குது, இந்த வீட்டில் வேறு என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீட்டுக்கு என்ன விலை சொல்கிறாங்க, இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டால் வேண்டலாம், அவருடைய டெலிஃபோன் நம்பர் உட்பட இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் போட்டு கிடக்குது. சில வீடுகள் காணிகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடு போட்டு கிடக்குது. சில வீடுகள் காணிகள் தரகருடைய தொலைபேசி இலக்கத்தோடு போட்டு கிடக்குது. நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு வீடுகளை காணிகளை வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட தகவலை பார்ப்போம். முதலாவது விடயம், யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் கோண்டாவில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது. அதாவது கேகேஎஸ் வீதி உப்புமடை சந்திக்கு, அந்த வீட்டில் இருந்து உப்புமடை சந்திக்கான தூரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஐநூறு மீட்டர். கோண்டாவில் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து இந்த வீடு நூற்றி ஐம்பது மீட்டர். அதே நேரம் கேகேஎஸ் வீதி உப்புமடை சந்தி ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த வீட்டில் இருந்து. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பிரதேசம் கொக்குவில் மேற்கு பிரதேசம் என்று முன்னாடியே சொல்லியாச்சு. இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி முதலாவது விடயத்தை பார்ப்போம். இந்த வீடு வந்து நாலரை பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை சூழவுள்ள பகுதிகளில் இருக்கிற விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீட்டை சூழவுள்ள பகுதியில் இருக்கிற நான்கு புறமும், அதாவது நாலரை பரப்பு காணின்ற நான்கு எல்லைகளும் சுற்றுமதிலால் சூழப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோண்டாவில் மேற்கு பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்ற விஷயத்தை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட வெளிப்புற விடயங்களை ஓரளவுக்கு முழுமையாக பார்த்துட்டோம். அடுத்ததாக உள்ளே இருக்கிற விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முதலாவது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டில் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை முதலாவதாக பார்ப்போம். மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது. அதே மாதிரி கோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஹோலுக்கு மாவுள் பதிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை நாங்கள் பார்ப்போம். யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் நாலரை பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல் என்னென்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெட்டு கிணறு இந்த காணிக்கை இருக்குது. இந்த நாலரை பரப்பு காணிக்கை வெட்டு கிணறு இருக்குது. அதே நேரம் கோண்டாவில் மேற்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது.
இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பாதை, அதாவது பிரதான வீதியிலிருந்து ஐம்பது மீட்டர் உள்ளுக்கு இந்த வீடு இருக்குது. அதே நேரம் இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பாதை மிகப்பெரிய பாதையாக இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்தாச்சு. அடுத்ததாக இந்த வீடை சுற்றுப்புற சூழலில் இருக்கிற பயன் தரும் மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், காய்த்து கொண்டிருக்கிற பயன் தரும் மாமரம், அதே நேரம் கமுக மரம், அதே நேரம் தென்னை மரங்கள் அப்படின்னு சொல்லி பயன் தரும் மரங்கள் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை சூழ உள்ள இந்த நாலரை பரப்பு காணிகையும் நடப்பட்டு வளர்ந்த நிலையிற்கு பயன் தந்து கொண்டிருக்கு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்க்குறதுக்கு முதல் விலையை பார்ப்போம். யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில், கோண்டாவில் மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த நாலரை பரப்பு காணிக்கை இருக்கிற இந்த காணிக்கும் வீட்டுக்கும் சேர்த்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்கிற விலை நாலு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்லினோம். இந்த நாலு பரப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து அவர்கள் சொல்கிற இந்த நாலு கோடி இருபத்தஞ்சு லட்சம் அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்னு பார்த்தா, யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகிற கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் பார்த்து விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வாங்கன்னு சொல்லப்படுகின்ற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்தில் நிறைய வீடுகள் காணிகள் விற்பனைக்காக இருக்குது. இந்த யூடியூப் தளத்தில் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்க போகிறீங்கன்னா விளம்பரப்படுத்த முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை வாங்குறீங்கன்னாலும் அதனுடைய உறுதியல் ஆவணங்களை செக் பண்ணி பாருங்கோ. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்கோ. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.